அன்புடன் இனிய காலை வணக்கம். கவிதைச் சரங்கள். பூத்து குலுங்கும் மலர்களும் இங்கு, காய்த்து கனிந்த கனிகளும் இங்கு, ஓங்கி உயர்ந்த மரங்களும் இங்கு, சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இங்கு. பூத்து குலுங்கும் மலர்களும் இங்கு, காய்த்து கனிந்த கனிகளும் இங்கு, ஓங்கி உயர்ந்த மரங்களும் இங்கு, சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இங்கு. இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளும் இங்கு. இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளும் இங்கு. பறந்து திரியும் பறவைகள் இங்கு, பாடும் கடல்வாழ் விலங்குகள் இங்கு, காற்றும் கடலும் கார்முகில் இங்கு, வில்லும் நிலவும் விண்மீன்களும் இங்கு. பறந்து திரியும் பறவைகள் இங்கு, பாடும் கடல்வாழ் விலங்குகள் இங்கு, காற்றும் கடலும் கார்முகில் இங்கு, வில்லும் நிலவும் விண்மீன்களும் இங்கு. நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் 9840133770. நன்றி, வணக்கம்.